பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே இன்றைய புதுவாழ்வு வார்த்தைகள் நிகழ்ச்சிக்கு உங்கள் யாவரையும் நாங்கள் வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இன்றைய நாளிலே கர்த்தர் நமக்கு தந்த ரட்சிப்பையும் ரட்சிப்பை பெற்ற மக்கள் வாழ வேண்டிய வாழ்க்கையை குறித்து கர்த்தர் பேசுவாராக. அதற்கு ஆதாரமாக 116ஆம் சங்கீதம் 12, 13 வசனங்களை வாசிக்கிறேன், கவனிங்கள். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக அவருக்கு என்னத்தை செலுத்துவேன்? ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த உலகத்திலே நாம் மனிதர்களாக இருக்கிறோம். தேவன் நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார். தேவன் மனிதர்களுக்கு உதவி செய்கிறார். நாம ஒருவருக்கொரு உதவி செய்கிறோம். இப்படி வாழ வேண்டும் என்று வேதம் நமக்கு போதிக்கிறது. ஆகவே இந்த செய்கிற உதவிகளுக்கு அநேக வார்த்தைகள் வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. நன்மைகள், நற்கிரியைகள், உபகாரங்கள், உதவிகள், சகாயம், ஒத்தாசை, புண்ணியங்கள், இப்படி அநேக வார்த்தைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இருந்தாலும் இந்த இடத்துல கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரம் என்றால் என்ன? What is the meaning? அதாவது முடியாத ஒருவருக்கு செய்கிற உதவிகள். அதாவது கவனி, ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம். ஒரு ரோட்டங்கரையில் ஒரு வயதான ஒரு தாயார், ஒரு மூதாட்டி ஒருத்தர் நின்று நிற்கிறாங்க. ஒரு பெரிய ஹைவே பக்கத்தில் நிற்கிறாங்க. அவங்களுக்கு ரோட்டை கிராஸ் பண்ணணும். அவங்க போக முடியாது. அவங்க ஏன்னா அவங்க மெதுவாக தான் போவாங்க. ஏன்னா அங்கேருந்து வருகிற வண்டி வந்து வேகமாக வந்து அடிச்சிடும். அதனால போக முடியாது, பயந்து நின்று நிற்கிறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நேரத்தில் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு கடக்க முடியாத ஒரு சூழ்நிலை, முடியாத சூழ்நிலை நிற்கிறவங்களுக்கு ஒருத்தர் கைப்பிடிச்சு கூட்டி கொண்டு அக்கறையில் விடுறாங்க பாருங்க, அதுதான் உபகாரம்னு சொல்றது. அதாவது முடியாதவர்களுக்கு செய்யக்கூடிய உதவியைத்தான் உபகாரம் என்று வேதம் சொல்கிறது. இப்போ நீங்களும் நானும் ஒரு காலத்துல பாவிகளாக இருந்தோம். பாவத்துக்குட்பட்டு சாபத்துக்குட்பட்டு தேவனிடத்தில் வர முடியாதபடி, தேவனிடத்தில் எதையும் பெற்றுக்கொள்ள முடியாதபடி, பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ள முடியாம, கடைசியில் பரலோகத்துக்கும் போக முடியாம, இப்படி முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்து கொண்டிருந்தோம். ஆனா கர்த்தராகிய இயேசு இந்த உலகத்துல வந்து நமக்காக சிலுவையில பாடுபட்டு நம்முடைய பாவத்தை எல்லாம் சுமந்து தொலைத்து அதற்கு ஒரு தண்டனையெல்லாம் அவரே அனுபவித்து முடியாத காரியத்தை நமக்கு முடித்து இன்றைக்கு தேவன் நமக்கு செய்த பெரிய உபகாரம் இதுதான். நல்ல கவனிங்க, பணம் கொடுக்கலாம், சாப்பாடு கொடுக்கலாம், துணி கொடுக்கலாம், இதெல்லாம் அனித்தியமான உபகாரம். ஆனால் நித்தியம் வரைக்கும் செல்லக்கூடிய உபகாரம் என்னன்னா, முடியாத, அதாவது பாவியா இருக்கிற மனுஷனை பாவ மன்னிப்பு அவன் பெற்று பரலோக ராஜ்யத்தில் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு பணியாற்றுகிறோம் பாருங்க, அதுதான் நித்திய உபகாரம் என்று எழுதியிருக்கிறது. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இவ்வளோ பெரிய நித்திய உபகாரத்தை நமக்கு செய்தார். ஆகவே சங்கீதக்காரன் என்ன சொல்கிறான்? ஆனால் நீ செய்த இவ்வளோ பெரிய மகிமையான நித்திய உபகாரத்துக்கு நான் என்ன செய்ய முடியும்? நான் எதுவுமே செய்ய முடியாது. ஆனாலும் நீ செய்திருக்கிறீரே என்கிற நன்றி உள்ள உணர்வு எனக்கு இருக்கிறது. ஆகையினால் நான் ஒன்று செய்கிறேன், நீர் எனக்காக பாடுபட்டதினால் உம்மை நான் ஆண்டவராக ஏற்றுக்கொண்டு நீரே என்னுடைய ஆண்டவர் என்று வாயினால் அறிக்கையிட்டு நான் எனக்கு நன்றி செய்யக்கூடிய நன்றி உள்ள இருதயத்தோடு செய்யக்கூடிய காரியம் என்னன்னா, ஆலயத்துக்கு போய் தவறாம உம்முடைய நாமத்தை தொழுது கொள்றது என்னால் முடியும் ஆண்டவரே. இதுதான் நல்ல கவனிக்க, நன்றி கடன், நன்றி கடன் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகையினால நீங்களும் நானும் ஆண்டவருடைய பிள்ளையா இருக்கிறோம். ஆண்டவர் செய்த உபகாரத்தை நினைச்சு ஆலயத்துக்கு போவோம், கர்த்தரை ஆராதனை செய்வோம். நிச்சயமா கடவுள் நமக்கு ரட்சிப்பையும் அருளி ரட்சிப்பின் ஆசீர்வாதங்களையும் கொடுத்து பரலோகத்தில் நித்திய ஜீவன் நமக்கு தந்தருள்வார். ஆமென். ஒப்பு கொடுப்போமா? பரலோக பிதாவே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பார்த்து கொண்டிருக்கிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதித்தருளும். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.